உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவான் ராசிக்கு தனஸ்தானத்தில் சுபபலம் பெற்று விளங்குவதால் இம்மாதம் முழுவதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. குடும்ப சூழ்நிலை நிம்மதியை தரும். ஆவணி 10ஆம் தேதி வரை சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வக்கரகதியில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் நிலையில் ஆவணி 5ஆம் தேதி வரை செவ்வாய் அனுகூலமாக இல்லை. ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. குரு செவ்வாய் ஆகிய இருவரின் சஞ்சார நிலைகள் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால் புதிய வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகமும் அமைந்துள்ளது. உத்தியோகம். லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்கரகதியில் அதிக பலத்துடன் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் புதிய பொறுப்புகளையும் அதிக உழைப்பையும் ஏற்க வேண்டியிருக்கும். உயர்மட்ட அதிகாரிகளுக்கு வெளியூர் பயணங்களும் நிர்வாகத்தினரின் கண்டிப்பும் சோர்வை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசினருக்கு பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். மனதிற்கு திருப்தி அளிக்காத நிறுவனங்களில் பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்படும். சக ஊழியர்களினாலும் மன நிம்மதி பாதிக்கப்படும். தொழில் வியாபாரம். விற்பனையும் லாபமும் ஒரே சீராக இருக்கும். சந்தை நிலவரத்தில் எதிர்பாராத போட்டிகள் உருவாகும். கூடிய வரையில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படும். உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இம்மாதம் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நிதி நிறுவனங்களினாலும் எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாகக்கூடும். கலைத்துறையினர். ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் சுபபலம் இழப்பதால் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகும். வருமானம் ஒரே சீராக இருக்கும். ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். சினிமா துறையினருக்கு புதிய பிரச்சனைகள் உருவாகும். பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோரிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு அதன் காரணமாக புதிய தயாரிப்புகள் பாதியில் நின்று போகும். மாதக்கடைசியில் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடும். அரசியல் துறையினர். ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுவதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் குறையும். புதிய பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். சொல்லிலும் செயலிலும் நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மாணவ மாணவியர். ஆவணி 14ஆம் தேதி வரை கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளன. 15ஆம் தேதியிலிருந்து நிலைமை மாறுவதால் பாடங்களில் மனம் படிய மறுக்கும். படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் உறக்க உணர்ச்சியும் மேலிடும். விளையாட்டுகள் மற்றும் போட்டிகள் ஆகியவற்றில் தோல்வியை தழுவ நேரிடும்.
பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக அவசியம் என்பதை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வலியுறுத்தி காட்டுகின்றன. விவசாயத்துறையினர் ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து பூமிக்காரகரின் சஞ்சார நிலை சுபபலம் பெறுவதால் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். தண்ணீர் மற்றும் உரம் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. பெண்மணிகள், மாதம் முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். இருப்பினும் சுக்கிரனின் சஞ்சார நிலை ஆவணி 9ஆம் தேதி வரையில்தான் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. அதன் பிறகு அவரது நிலை மாறிவிடுகிறது. குடும்ப பொறுப்பிலுள்ள பெண்மணிகளுக்கு நெருங்கிய உறவினர்களின் மனப்போக்கினால் நிம்மதி குறையும். தேவையற்ற வாக்குவாதங்கள் கவலையை அளிக்கும். கணவருடன் கூட கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று விளக்கேற்றுவது நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 24 காலை முதல் 26 மாலை வரை. நன்றி.